என்னடா?
வா.
இரு வரேன்.
ஏய் சீக்கிரம் வா.
இரு. என்னடா? ஏய் கேக்குறேன்ல, என்னடா ஒரு மாதிரி இருக்க?
வா சொல்றேன்.
ஏய் கிளம்பு.
வாழ்க்கை என்னும் நாடகத்தில் மனிதன் காட்டும் நடிப்பு, நல்லவனா கெட்டவனா புரிவதில்லை நமக்கு, இது முடிவில்லாத கணக்கு.
எப்ப பார்த்தாலும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு தான். கொஞ்ச நேரம் கூட பேச விட மாட்டாங்களே. ச்சே.
ஏய் என்னடா பிரச்சனை? கேட்டுனே சொல்ல மாட்ற.
அதான் சொல்றேன்னு சொன்னேன்ல, வா.
நாலு காசு பணம் இருந்தா நாலு பேரு உன்னோடு, பணமில்லாத மனிதன் என்றால் யார் வருவார் பின்னோடு? அந்த நாலு காசு கையில இல்லைன்னா ஒரு நாய் வருமடா பின்னோடு.
ஏய் என்னதான்டா பிரச்சனை? கேட்டுனே சொல்லவே மாட்ற.
பணம் ஒன்று இருந்து விட்டா நாலு பேரு மதிப்பா, அந்த பணம் இல்லாத மனிதன் என்றா பல்ல காட்டி சிரிப்பான்.
அதான் சொல்றேன்னு சொன்னேன்ல, வா.
நகமும் தசையும் உடலும் உயிரும் வாயு ஜால வார்த்தை, நகமும் தசையும் உடலும் உயிரும் வாயு ஜால வார்த்தை. நட்புக்கு தாய் இலக்கணத்தை எத்தனை எத்துல பார்த்த, அதை கேட்டு நம்பிடாதே.
ஏய்
நான் பொருளை காணுமா?
டேய் மச்சான் பொருளை குடுறா.
ஜெயா, துட்ட ಗೊತ್ತಾ நட்ப போட்டுருவனா? ஏ எங்க கிட்ட வந்து மாட்டினியடா. அட்டே சைடா அவன. ஏய் சைடா.
ஒருத்தனை கொடுக்கலான்னு வந்தா இன்னொருத்தனை சேர்த்து கொடுக்கணும் போல இதே. ஏய் கொடுங்கடா அவனை.
என்னடா தப்பு பண்ணிட்டேன் நினைச்சியா? அதெல்லாம் விட்டு குத்துற மாட்டேன்டா. நான் மட்டும் இதுக்கு ஒத்துக்கலன்னு வச்சுக்கோயேன், வேற டீம் இருக்கு உன்னை செஞ்சிருப்பான். இப்ப தெரியும்டா அவனுக்கு ஃப்ரெண்டுனா என்னன்னு. ஏய் வா, ஏய் வாடா. அவன்லாம் ஒரு ஆளுன்னு செஞ்சிருக்கணும்டா.
ஏய், இங்க எதுக்கு தேடி வந்த நீ? ஃபர்ஸ்ட் கிளம்புடி.
நான் உன் கூட வாழ போற பொண்ணு தானே? எது சொன்னாலும் காது கொடுத்து கேட்க மாட்ற. அவன் கூப்பிட்டான்னு பின்னாடி ஓடுற. அப்போ உன் ஃப்ரெண்டு கூப்பிட்டா என்ன எங்க வேணாலும் விட்டுட்டு போயிடுவியா?
ஏய்
ஏய் ஏய் லூசாடா நீ.
ஏய் விடுறா. நம்மள பத்தி இவளுக்கு என்னடா தெரியும்? ஏய், 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இவன் மட்டும் துட்டுக்கு ஆசைப்பட்டிருந்தான்னு வச்சுக்க, என் பணத்தை தாண்டி நீ பாத்திருப்ப.
ஏ இப்ப எது கெட்டது?
ஏய், எனக்கு என் ஃப்ரெண்ட் தாண்டி முக்கியம், நீ முக்கியம் கிடையாது. கிளம்புடி.
அப்ப இத்தனை வருஷம் உன் பின்னாடி சுத்தினதுக்கு இதான் முடிவா?
உன்னை எவன்டி பின்னாடி சுத்த சொன்னா?
என்ன 4 பேர் சேர்ந்து நாசம் பண்ண பார்த்தாங்கல்ல, அப்பவே விட்டுட்டு போறது தானே? உன்னை எவன் காப்பாத்த சொன்னான்?
ஏய், அங்க யாரா இருந்தாலும் காப்பாத்திருப்பேன். சும்மா எப்ப பார்த்தாலும்
இன்னமும் நீ என்ன புரிஞ்சுக்கல, ஒரு ரவுடி புத்திய காட்டிட்டியேடா.
ஏய்
ஏ லூசா நீ.
டேய்
சும்மா. அம்மா சுந்தரி, நீ போமா.
நான் எதுக்கு வந்தேன்னு கூட கேட்காம அடிச்சு அனுப்புறல.
ஏய்,
இத பார், மத்த பொண்ணுங்க மாதிரி சூசைட்லாம் பண்ண மாட்டேன். வாழ்ந்தாலும் செத்தாலும் அது உன்னோட தாண்டா.
ஏ விட்றா, தப்பு நம்ம மேலதான்.
டேய், பார்த்தல எல்லாரையும் போட்டாச்சு. உன்னை மட்டும் ஏன் விட்டு வச்சிருக்கேன் தெரியுமா? இந்த உலகத்திலே எனக்கு ரொம்ப முக்கியமான என் பொண்ணு தான். அவ கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வர்றதை பார்த்தேன்.
ஐயா இல்லையா இல்ல இல்ல, தப்பு பண்ண மாட்டேன், தப்பு பண்ண மாட்டேன், தப்பு பண்ண மாட்டேன். கடைசி வரைக்கும் பொண்ணை பார்த்து பையா.
வாழ்ந்துக்கோ போ.
மற்றவனுக்காக வாழ்ந்தது போதும் மச்சி, இனிமே நமக்காக வாழலாம்டா. எனக்குன்னு ஒரு வாழ்க்கை. ஏய், அந்த வலியெல்லாம் என்னன்னு உனக்கு புரியலாட்டு அதை எப்படி விட்டுற முடியும்? இப்ப தெரியும்டா அவனுக்கு ஃப்ரெண்டுனா என்னன்னு.